ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தருடைய பாடி சுற்றளவை வச்சு எப்படி சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து சரியான அளவுல மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு செஸ்டுடைய சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச் அப்படின்னா அந்த முப்பத்தி ரெண்டு இன்ச்சை நாலால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எட்டு இன்ச் வருது இல்லைங்களா? இந்த எட்டு இன்ச்சு தான் நமக்கு இந்த ஷோல்டர்ல இருந்து பஸ்ட் பாயிண்ட்டுடைய நீளமாக நம்ம வந்து எடுக்கணும். இந்த உயரம் வந்து ஸ்டிச்சிங்கையும் சேர்த்து எட்டு இன்ச்சுக்கு இந்த நீளத்தை எடுத்தோம் அப்படின்னா பஸ்ட் பாயிண்ட் வந்து சரியான அளவில் வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னேகால் இன்ச்சுக்கு சென்டர் கேப்புடைய உயரம் ஒன்னேகால் இன்ச்சுக்கு கொடுத்ததுக்கு பிறகு இந்த எட்டு இன்ச்சை ரெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா நாலு இன்ச் வருது இல்லைங்களா? இந்த நாலு இன்ச்சு தான் இந்த சென்டர் டாட்டுடைய உயரம். அப்போ மொத்தம் நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு இன்ச் அப்படிங்கிறது இந்த ஸ்டிச்சிங்க்கு ஆஃப் இன்ச்சு சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இப்போ மொத்தம் ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து எட்டு ப்ளஸ் ஒன்னேகால் ப்ளஸ் நாலு இன்ச் உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணே கால் இன்ச் வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான பஸ்ட் பகுதியை ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கும் கரெக்டாக இருக்கும்.